பிள்ளை
நம்ம வந்து ஏழாம் திருமுறை இது எதுக்காக பாடினோம்னா, நால்வரும் நமக்கு குருநாதர்னால நால்வரும் முத முதல்ல அருளி செய்த பதிகத்தை வந்து நம்ம குருவருள் கிடைக்கணும்னா எப்பயுமே முதல்ல பாடணும். இப்ப நம்ம ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது. அம்மாட்ட கொடுத்துருங்க, கீதா அம்மாட்ட கொடுத்துருங்க.
அதுதானா
ஆமா கீதாம்மா வாங்கிக்கோங்க.
ஜென்ஸ் வாய்ஸ்ன்றதுனால பெருசா தெரியும். நீங்க வாங்கிக்கோங்க லேடிஸ்.
ஆமா ஆமா, கொஞ்சம் சேர்ந்துக்கணும், காதுல கேட்டு அப்படியே சேர்ந்து சேர்ந்து பண்ணா, ஆமா சேர்ந்து பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பாடினது இன்னொருத்தர் கேட்டு சேர்ந்துக்கணும், நிறுத்தினா நிறுத்தணும், எடுத்தா எடுக்கணும், அந்த மாதிரி வச்சோம்னா நல்லா இருக்கும். சரி, இப்போ இது வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் நம்பி அவர் பேரு.
அவங்ககிட்ட
எடுக்கலையா? அதை பாருங்க, ஆன் பண்ணி பாருங்க. ஏழாம் திருமுறை. இந்த பதிகம் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் யாருன்னா கைலாயத்துல சிவபெருமானுக்கு அடுத்த தொண்டராக இருந்தவர். அவர் எப்படி வந்தார்னா, சிவபெருமான் வந்து ஒரு தடவை எப்பயுமே எப்படி இருப்பாரு, புலித்தோல், கழுத்துல பாம்பு, எது நாமெல்லாம் வேணாம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் போட்டு இருப்பார். விஷத்தை பார்த்து எல்லாரும் ஓடுனாங்க, அதை எடுத்து அவர் கண்டத்துல வச்சுக்கிட்டாரு. இப்படி இருக்கக்கூடியவர் அழகா அலங்காரம் பண்ணியிருக்கார். ஆனா ரொம்ப அழகு சாமி, அதனாலதான் சொக்கநாதர்னே பேர். பார்த்து சொக்கி போய் கண்ணவே எடுக்க முடியாதான் அவரோட அழகு. அதனாலதான் சொக்கநாதர்னு பேர் வந்துச்சு. சுந்தரம்னால் அழகு, சுந்தரேஸ்வரர், அதனாலதான் சொல்றாங்க. அந்த சுந்தர வடிவத்தை வந்து நல்லா அலங்காரம் பண்ணி ஆடியில பார்த்தார் கைலாயத்துல. பார்த்த உடனே என்ன செஞ்சாரு, அந்த பிம்பத்தை சுந்தரா வருகன்னாரு. அப்படியே அந்த ஆடியிலிருந்து கண்ணாடியிலிருந்து எழுந்து வந்த உருவம்தான் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரர் அவரோட பேர். அவர் வந்து எங்கன்னா திருவெண்ணைநல்லூர்ல அவதாரம் செய்தவர். அவர் எதுக்காக அவதாரம் செய்தார்? சாமிகிட்ட வந்து ஆடியிலிருந்து எழுந்து வந்து பக்கத்துல இருந்தார். சாமி அழகா அலங்காரம் பண்ணி கண்ணாடியில பாக்குறாரு, அவரோட பிம்பம் அழகா இருக்கு, சுந்தரா வருகன்னாரு. அந்த ஆடியிலிருந்து எழுந்து வந்ததை பக்கத்திலே இருக்கார். பக்கத்துல இருந்து என்ன செய்வாரு, தினம் நந்தவனத்துக்கு போவாரு, பூ பறிச்சுக்கிட்டு வந்துவாரு, பூ மாலை தொடுத்து சாமிக்கு போடுவாரு, பக்கத்திலே திருநீர் வச்சுக்கிட்டு நிற்பார். அப்ப உள்ள தேவர்கள்லாம் தினம் வருவாங்கல்ல, இந்திரன் எல்லா தேவர்களும் வருவாங்க, அட்டத்திற்கு பாலர்கள், இந்திரன், ருத்ரர்களே 11 கோடி பேர் இருக்காங்களாம். அப்படி எல்லாம் வரும்பொழுது இவர் வந்து திருநீர் கொடுக்கறதுக்கு பக்கத்துல திருநீரை வச்சுக்கிட்டு நிற்பார். அப்போ ஒரு நாள் என்ன பண்றாரு, இந்த நந்தவனத்துக்கு பூ பறிக்க போகும்பொழுது சாமி என்ன பண்றாருன்னா, அந்த பார்வதி அம்மாவோட தோழி பெண்கள் 2 பேர் இருக்காங்க, கமலினி அடிவிதைன்னு. அவங்க 2 பேரும் நந்தவனத்துக்கு அம்மாவுக்கு பூ பறிக்க வர்றாங்க. அவங்க மாலை தொடுத்து அம்பாளுக்கு போடுவாங்க உமையம்மைக்கு. அதுபோல இவர் என்ன பண்ணுவாரு, சாமிக்கு மாலை தொடுத்து கொண்டு போய் போடுவார். இது தினசரி நடக்கிறது. வழக்கம் போல அன்னைக்கு அவங்களும் வர்றாங்க, இவரும் போறாரு. போனோடனே என்ன பண்றாரு, இறைவனோட திருவருளால நம்ம அதுதான் நினைக்கணும், எல்லாமே இறைவனோட செயல். எது நடந்தாலும் நமக்கு நல்லது நடந்தா நம்ம நினைக்க மாட்டோம். ஆனா அதுவே ஒரு தீமை நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா, ஐயோ சாமி நீ என்ன என்னை இப்படி பண்ணிட்ட, நான் உனக்கு என்னெல்லாம் பண்ணேன், இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அப்படி சொல்லவே கூடாது. நன்றும் தீதும் பிறர் தர வாராம், அது நம்மளாலதான் வரும். நம்ம என்ன செய்யறோமோ அது கிடைக்கும். சாமியை நம்ம சொல்லவே கூடாது. இவர் என்ன பண்ணாரு, சாமி பார்க்க வச்சார். அந்த 2 பெண்கள் பார்த்தாங்க, இவரும் பார்த்தார். பார்த்தோன்னே ஒரு கணம் தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்கவுங்க நிலைக்கு வந்துட்டாங்க. அவங்க பூ பறிச்சுட்டு போயிட்டாங்க, மாலை தொடுத்து போட்டாங்க. இவர் என்ன பண்றாரு, கேட்கிறாரு, நந்தவனத்துல என்ன நடந்தது சுந்தரான்னு கேட்டார். இந்த 2 பெண்கள் வந்தாங்க, விரும்பி பார்த்துட்டேன் அப்படின்னாரு. சரி அப்படியா நீ பூலோகத்துல போய் பிறந்து அவங்களெல்லாம் திருமணம் பண்ணி நீ வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டார். சாமி நான் எப்படி உங்களை விட்டு பிரிஞ்சு போவேன்? இப்ப நம்மெல்லாம் நம்மளோட நோக்கமெல்லாம் என்னவா இருக்கு, இறைவனோட திருவடிக்கு கீழே போகணும், நமக்கு இந்த பிறவி வேணாம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அவர் அங்கிருந்து இங்க வரணும்னா எவ்வளோ சாமியை பிரிஞ்சு வரணும்னா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் மானுடமாக மயங்கும் போது என்னை தடுத்து ஆட்கொள்ள வேண்டும்னு கேட்டுக்கிறார். சரி அப்படின்னு சொல்லி இவர் சொல்லி அனுப்புறாரு. எதுக்காக அனுப்புறாரு பூலோகத்துக்குன்னா, எல்லாருமே இறைவனவே பாடுறாங்க சிவபெருமானை, அடியார்களை யாருமே பாடலை. அடியார்களை பாடணும், எல்லாருமே ஆண்டவனவே பாடுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான். காரணம் இல்லாம காரியம் இல்லை, சாமி வந்து நந்தவனத்துல பார்க்க வைக்கிறாரு. அதை காரணமா சொல்லி பூலோகத்துக்கு அனுப்புறாரு. ஒரு பூலோகத்துல வந்து திருவெண்ணை நல்லூர்ல ஒரு ஆதிசைவர் இசைஞானியார், அவர் அப்பா பேர் வந்து என்ன பேரு, அம்மா பேர் இசைஞானியார், அப்பா பேரு அவங்களுக்கு வந்து மகனாக பிறக்கிறாரு. முன்னாடியே சொல்லுவானே அந்த பாட்டுலேன்னு. அவர் வந்து 16 வயது ஆகும்போது அவருக்கு திருமணம், அவர் அரசன் வந்து தத்தெடுத்துட்டு போய் வளர்க்குறாரு. அவருக்கு தக்க வயது வரும்போது சிவாச்சாரியார் பொண்ணை பார்த்து திருமணம் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க.
அப்ப இவர் என்ன பண்றாரு, சாமி கைலாயத்துல இருந்து ஏற்கனவே அவர் கேட்டுக்கிட்டார்ல, நான் வந்து சடையனார் இசைஞானியார் அப்பா அம்மா பேர். இதெல்லாம் நம்ம அடிக்கடி நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும், மறந்துட்டோம்னா போச்சு. எப்பயுமே ஞாபகத்துல இருக்கணும். உங்க அப்பா அம்மா பேர் என்ன? சடைஞானியார் இசைஞானியார். அப்படியா, சடையனார் இசைஞானியார். இந்த மாதிரி ஞாபகம் வச்சிருக்கணும். அவங்க நாவுக்கரசரோட அப்பா அம்மா பேர் என்ன? புகழனார் மாதிரியார். இதெல்லாம் நம்ம வந்து ஞாபகத்துல. புகழனார் அப்பா, அம்மா பேரு மாதினியார். மாதினியார், மாது இனி யார் அப்படின்னு பிரிச்சு பார்க்கணும். மாதுனா பெண், இனிமையான பெண்கள்ல இனிமையானவங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்க வேண்டிய பேர். அவர் பேர் சிவபாத இருதயர், அம்மா பேரு பகவதி அம்மையார். யாரோட அப்பா அம்மா? ஞானசம்பந்தரோட அப்பா அம்மா. இதெல்லாம் நம்ம வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்ப என்ன பண்றாரு, இங்க வந்து திருமணம் ஆக போகுது. ஆனா யாரு கூட திருமணம் ஆக போகுதுன்னா, அந்த மேல பார்த்தாரே ரெண்டு பெண்கள் பூப்பறிக்க போகும்போது கமலினி அணிந்ததை, அவங்க வந்து கீழே பிறந்திருக்காங்க. அவங்கள இல்லாம வேற சிவாச்சாரியர் பொண்ணை பார்த்து அவங்க திருமணம் முடிவு பண்ணியிருக்காங்க. திருமணம் ஆக போகுது. இப்ப என்ன செய்யணும்? சாமி வந்து தடுத்து ஆட்கொள்ள வர்றாரு. இவர் ஏற்கனவே அங்க கேட்டுக்கிட்டாரு, நான் மாறுடமா போயிட்டேன்னா கீழே போயிட்டா அந்த மாயை நம்மளை மயக்கிரும், அப்ப வந்து என்னை தடுத்து ஆட்கொள்ளணும்னு ஏற்கனவே கேட்டிருக்காரு. என்ன பண்ணார், கைலாயத்திலிருந்து ஒரு கிள வேதியர், வயதானவர், அப்படியே வயதான தோற்றத்துல வேதியரா வந்துடுறார். வந்து கையில ஒரு ஓலையை வச்சுக்கிட்டு நடுங்கிட்டே வர்றார். பார்க்கவே ரொம்ப அப்படி ஒரு வெள்ளை தலை, ரொம்ப வயதான தோற்றத்துல வர்றார். வந்து நிறுத்துங்கள்ங்கிறார். ஒரு திருமணம் நடக்க போகும்போது யாராவது வந்து நிறுத்துங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அபசகுணமா தெரியும்ல. ஏன் அப்படி தாலி கட்ட போற நேரத்துல அப்படி வந்து நிறுத்த சொல்றீங்க ஐயான்னு சொல்லுவோம்ல. அப்படி எல்லாருமே பாக்குறாங்க, வயசானவர் வந்து நிறுத்த சொல்றாரே, இந்த கல்யாணம் பண்ண போறானே இந்த சுந்தரம் எனக்கு அடிமை, அதனால நான் அடிமைன்னா என்ன, அவங்க ஆண்டவன் என்ன சொல்றாரோ அரசன் என்ன சொல்றாரோ அதுபடி தானே கேட்கணும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே இப்ப இவரே கேட்கிறாரு. ஒரு பிராமணர் இன்னொரு அந்தணர் வந்து இன்னொரு அந்தணருக்கு ஏதாவது அடிமையாக முடியுமா, எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லி உனக்கு என்ன பைத்தியமா பித்தா அப்படிலாம் திட்டுறாரு. திருமணம் ஆக போது நிறுத்தினா கோவம் வரும்ல, திட்டுறாரு. இன்னொன்னே அவர் என்ன செய்யறாரு, அந்த அறிஞர்கள் இருப்பாங்கல்ல ஒவ்வொரு ஊர்லையும், அந்த வழக்கு பேசும்போது நீதிபதிகள் அவங்ககிட்ட அந்த ஓலையை வந்து காமிச்சு நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னோடனே இந்த ஓலையை காமிக்க போறாரு. இவர் என்ன பண்றாரு, அதை பிடுங்கி அந்த எரிஞ்சுக்கிட்டு இருக்க வேள்வி இந்த மாதிரி அக்னி வளர்த்துறதுல போட்டார். போட்டோடனே இவர் வந்து அது வந்து படி ஓலை தான், என்னோட மூல ஓலை என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி திரும்ப என்ன பண்றாரு, வழக்குக்கு திருவெண்ணைநல்லூருக்கு இழுத்துட்டு போறாரு. எங்க இருந்து? திருநாவலூர்ல பிறந்தவர். மடம் வந்து ஒரு புத்தூர்ல மடம் நடக்க போகுது. அங்க வழக்கு முடிஞ்சு திரும்ப என்ன பண்றாரு, திருவெண்ணைநல்லூருக்கு கூட்டிட்டு போறாரு. திருவெண்ணைநல்லூர்ல போய் அங்க இருக்க நீதிபதிகள்கிட்ட போய் அந்த வழக்கு போகுது. அப்ப சொல்றாரு, இவன் வந்து என்னோட அடிமை தான், இவனோட தாத்தா வந்து எழுதி கொடுத்துருக்காரு, நானும் என்னோட வழி வழி என்னோட வழி வர்றவங்கெல்லாம் இந்த உனக்கு அடிமைன்னு எழுதி கொடுத்துருக்காரு, என்கிட்ட அதுக்கு சான்று இருக்கு, இந்த படி ஓலையை கிழிச்சு போட்டு அப்பயே பாருங்க ஜெராக்ஸ் எல்லாம் வச்சிருந்துருக்காரு சாமி. அந்த மூல ஓலை என்கிட்ட இருக்கு அப்படின்னு காமிச்சோடனே இது தாத்தா எழுதுனதா அப்படின்னு கேட்டா இவருக்கு என்ன தெரியும், இவனா சின்ன பையன், நீங்க அவரோட ஓலைச்சுவடி எடுத்து பாருங்கன்னா. அதே மாதிரி அவர் முன்னாடி இந்த ஓலைச்சுவடி எடுத்து பார்க்கும்போது அந்த கையெழுத்தும் இந்த கையெழுத்தும் ஒன்னா இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, நீ வந்து இவருக்கு அடிமை தான், உன்னோட தாத்தா எழுதியிருக்காரு, நானும் என்னோட வழி வழியாக வரக்கூடிய என்னுடைய சந்ததியினரும் இந்த திருவெண்ணைநல்லூர் பித்தனுக்கு அடிமை அப்படின்னு எழுதியிருக்காங்க அப்படின்னோடனே நீ அடிமை தான் அப்படின்ட்டாங்க. இப்ப என்ன பண்றது, அடிமையை வந்து திருமணம் பண்ண முடியாது. இவர் என்ன செய்யறாரு, என்னப்பா உங்களை நாங்க பார்த்ததே இல்லை, அந்த நீதிபதியெல்லாம் கேட்குறாங்க, பார்த்ததே இல்லை இது வரைக்கும் இந்த ஊர்ல, இந்த ஊர்லயே பெரிய வீடு என் வீடு தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இவரையும் அந்த நம்பியாரூரையும் கூப்பிட்டுக்கிட்டு திருவெண்ணைநல்லூர் கோயிலுக்கு போவார். அந்த கோயிலுக்கு பேரு அருள்துறை. திருவெண்ணைநல்லூர்ல இருக்க கோயிலுக்கு பேரு அருள்துறை. எப்ப போனாலும் பார்க்கலாம். சாமி அணிஞ்சுக்கிட்டு வந்த பாதுகை, அவருடைய காலணி இன்னும் அங்க திருவெண்ணைநல்லூர்ல கருவறைக்கு பக்கத்துல அந்த ஒரு பெட்டியில வச்சிருக்காங்க. அது முதல்ல சாமியோட அந்த பாதுகைக்கு தீபாரணை காமிச்சிட்டு தான் மூலவருக்கே காட்டுவாங்க. அதெல்லாம் இன்னும் நம்ம போனாலும் பார்க்கலாம். அப்ப வந்து தடுத்தாட்கொண்டு போய், சுந்தரா என்னை சொற்றமிழால் பாடுக, அர்ச்சனை எனக்கு பாட்டே ஆகும். அவர் சொல்றாரு, என்னை அர்ச்சனை பண்றது என்ன தெரியுமா, பாட்டு. பாட்டுக்கு தான் மயங்குவாராம் சாமி, வேற எதுக்கும் மயங்க மாட்டார். அர்ச்சனை பாட்டே ஆகும், ஆதலால் என்னை சொற்றமிழால் பாடுகன்னார். இவர் ஏற்கனவே இப்படித்தான் பேசி திட்டி முடிச்சிருக்காரு இல்லையா, நான் என்ன பாடுறது, இவ்வளோ நேரம் உன்னை அடையாளம் தெரியாம திட்டிட்டேனே, நான் என்ன பாடுவேன்னு நீ தான் பித்தான்னு சொன்னேல, பித்தானே பாடு அப்படின்னு என்ன செய்யறாரு, அடி எடுத்து கொடுக்குறார் சாமி. பித்தான்னு சாமி அடி எடுத்து கொடுக்க பாடுறாரு. அந்த பதிகம் தான் இப்ப நம்ம வந்து பாட போறோம். இதெல்லாம் குருவருள் கிடைக்கிறதுக்காக நம்ம தினசரி ஓத வேண்டிய பதிகம். இதெல்லாம் நீங்க வந்து ஒரு படத்துல கூட பார்க்கலாம். ஏதோ ஒரு படம் வந்து என்னது திருவருட் சாமி பேர் வந்து தடுத்தாட்கொண்டநாதர். ஏன்னா திருமணத்தப்ப அவர் திருமணம் பண்ணியிருந்தா அந்த நம்மளை போல மயங்கியிருப்பார். அப்போ வந்து தடுத்து ஆட்கொண்டதுனால சாமி பேர் தடுத்து ஆட்கொண்டநாதர். இறைவியோட பேர் வந்து வேர்க்கண் மங்கையம்மை. பன்னிந்தலம் திருவெண்ணெய்நல்லூர் பதிகம். ஏழாம் திருமுறை. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா.
நான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை.
வைத்தாய் பெண்ணை தென்பாழ்வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
இதெல்லாம் வந்து பாராயணத்தில் பாடலாம். நான் ஏன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை
பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாகாருள் பெற்றேன்.
மேயார் பெண்ணை தென்பாழ் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை.
பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தீர்.
விண்ணார் பெண்ணை தென்பாழ் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
கொடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி.
கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ.
செடியார் பெண்ணை தென்பாழ் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
அடிவேல் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
பாதம் படிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய்.
ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா.
ஆதார் பெண்ணை தென்பாழ் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி.
என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய்.
மன்னார் பெண்ணை தென்பாழ் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய்.
வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய்.
ஏனார் பெண்ணை வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள்.
ஆனாய் உனக்கானாய் இனி அல்லேன் எனலாமே.
என்னார்புறம் மூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய்.
தேற்றாதென சொல்லி திரிவேனோ செங்கர்வாணி.
தேற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள்.
ஆற்றாய் உனக்கானாய் இனி அல்லேன் எனலாமே.
மழுவாள் வளம் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா.
தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உனதொழிலே.
செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள்.
அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே.
அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஆரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையாள்.
பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி குன்றி.
சீரோர் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள்.
ஆரூரன் பெருமாக்கால் அல்லேன் எனலாமே.
ஆரூரன் எம்பெருமார்காள் அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.